Agni kannanin mittai kuil அத்தியாயம் பதினேழு. குழலி, உன்னை உன் தோப்பனர் எப்போ கோவிலுக்கு வர சொன்னார்? இன்னும் புறப்படாம என்ன பண்ணிட்டு இருக்க என்றபடி பரிமளம் அவள் அறைக்கு வர படுக்கையில் குப்புறப்படுத்து கிடந்தவள் அசையாமல் இருந்தாள். என்னடி பொம்மநாட்டி குழந்தை இந்நேரம் ஆகியும் படுத்துட்டு இருக்க? எழுந்து கோவிலுக்கு போ, அங்க உன் அப்பா மட்டும் தனியா லோல் போட்டுட்டு இருப்பார். படுக்கையில் இருந்த போர்வையை மடித்து வைத்தபடி அவளை எழுப்பிவிட, நான் போலம்மா, நேக்கு தலை வலிக்கிறது, கொஞ்ச நாள் என்னை படுக்க விடு. இல்ல படுக்க கூட நேக்கு இந்த ஆத்துல உரிமை இல்லைன்னா சொல்லிடுங்கோ. இங்க இருந்து போற வரைக்கும் நீங்க என்னென்ன சொல்றீங்களோ தட்டாம செஞ்சிடுறேன். அன்று தாய் தந்தை பேசிய பேச்சின் தாக்கம் இன்னும் குறையாமல் நெஞ்சில் தகிக்க அப்படியே தாயிடம் வெளிப்படுத்தியவளை சற்றே கவலையாக நோக்கினார் பரிமளம். ஏண்டி கழுத, இன்னும் நீ அதை மறக்கலையா? அந்த பொண்ணு திடீர்னு ஆத்துக்கு வந்து பண்ண குளறுபடியால ஏதோ கோபத்துல பேசிட்டோம். அத மனசுல வச்சுட்டு கோவிச்சுண்டா அம்மாவுக்கு வருத்தமா இருக்காதா சொல்லு? அவள் தலையை எடுத்து மடியில் வைத்து கன்னம் பிடித்து கொஞ்ச அப்போதும் சமாதானமாகவில்லை அவள். அப்படி வருத்தப்படுறவா பேசுறதுக்கு முன்னாடியே யோசிச்சு பேசி இருக்கணும். ஏன் நேக்கு மட்டும் வருத்தமா இருக்காதா? என்ன இருந்தாலும் மனசுல உள்ளதானே வார்த்தையா வெளியில வரும். குழலியின் வார்த்தையில் சுருக்கென உள்ளம் தைக்க, அச்சோ குழலிமா, நீ நினைக்கிற மாதிரி எதுவும் இல்லடா. நெக்கும் உன் தோப்பனாருக்கும் உன்னையும் உன் அண்ணாவையும் விட்டா வேற யார் இருக்கா சொல்லு? நீங்க ரெண்டு பேரும் வேற என்ன ஆசைப்பட்டாலும் நிறைஞ்ச மனசா இது வரைக்கும் நாங்க ஏத்துண்டது இல்லையா? நம்ம குடும்ப ஆச்சாரம் கெட்டுடும்னு இந்த காதல் மாத்திரம் வேண்டாங்கிறோம். இதுவே நம்ம கிருஷ்ணா மாப்பிள்ளை போல ஒரே கோத்திரமா இருந்தா நாங்க என்ன வேண்டாம்னா சொல்ல போறோம்? அப்போதும் குலம் கோத்திரம் என்று பேசும் தாயை இனியும் உட்கார்ந்து பேசி திருத்த முடியாது என்று நினைத்த குழலி நேற்று இரவு தாகம் எடுக்கவே தண்ணீர் அருந்த வந்தபோது ஏதோ நிழல் உருவம் தெரியவே அதை பின் தொடர்ந்தவளுக்கு உறுதியாக தெரிந்து விட்டது வெங்கட்டும் காவேரியை விரும்புவது. அப்படி இருக்க பெற்றவர்கள் இப்படி பிடிகொடுக்காமல் பேசுவது அண்ணனை நினைத்து மனதுக்கு கஷ்டமாக இருந்தாலும் எதையும் வெங்கட் சமாளித்து பார்த்து கொள்வான் என்ற நம்பிக்கையோடு கோவிலுக்கு புறப்பட்டாள். பெருமாள் ஆலயம் மாத ஏகாதசி வழிபாடு சிறப்பாக நடந்து கொண்டிருக்க சுவாமியை தரிசித்த பக்தர்கள் கூட்டம் அலைமோதி கொண்டு பிரசாதம் வாங்க முட்டி மோதியது. லைன்ல ஒவ்வொருத்தரா இடிச்சுக்காம வாங்கோ, எல்லாருக்கும் வயிறு நிறைய பிரசாதம் உண்டு. குழலியின் யாழிசை குரல் அநியாயத்துக்கும் கொஞ்ச நாள் கூட்டம் அடங்குமா? மேலும் முட்டி மோதி கொண்டு விழுந்தவர்களை சமாளிக்க கோவில் நிர்வாகிகள் வந்து ஒவ்வொருவராக வரிசையில் அனுப்பிவிட்டனர். முதலில் கொடுக்க தொடங்கிய பெரிய சைஸ் அண்டா புளியோதரை காலியானதும் வேறொரு நிர்வாகியை அடுத்த பிரசாதம் வழங்க நிறுத்திவிட்டு குழலி தன் தந்தைக்கு உதவியாக சென்று விட்டாள். குழலிமா, துளசி தீர்த்தம் காலியா எடுத்து பாரு, முருகன் சன்னிதானத்துல ஒரு சொம்பு எடுத்து வச்சேன், போய் எடுத்துட்டு வா பார்த்தசாரதி சொல்லிவிட சரிப்பா என்றவளாக தாவணி காற்றில் ஆட ஓடியவள் லேசாக இருட்டி இருந்த சுவாமி சன்னிதானத்தில் தீர்த்தம் எங்கு உள்ளது என உன்னிப்பாக தேடிக் கொண்டிருந்த நேரம் காற்று வீசும் வேகத்தில் கதவடைத்துக் கொள்ள வெளியே பக்த கூட்டத்தின் நடுவே திடீரென ஏற்பட்ட அலறல் சத்தம் எதுவும் அவளுக்கு கேட்காமல் போனது. ஏன்பா என்னாச்சு? எதுக்காக எல்லாரும் இவ்வளவு கூச்சல் போட்டு அங்க அங்க தெரிச்சு ஓடின்னு இருக்கா? ஒன்றும் புரியாத பார்த்தசாரதி குழப்பமானார். எதுவும் சொல்றதுக்கு நேரம் இல்ல ஐயரே, சீக்கிரம் எங்கேயாவது போய் ஒளிஞ்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா இங்க என்ன நடந்தாலும் கண்டுக்காம இருந்துடுங்க. மீறி ஏதாவது ரியாக்ட் பண்ணீங்க உங்களுக்கு தான் பிரச்சனை என்றபடி ஒருவன் ஓடிவிட மேலும் குழம்பி கோவிலின் வாசல்படிக்கு வெளியே வந்த பெருத்த அலறல் குரலில் வேகமாக சென்று அங்கு பார்த்த காட்சியில் கண்கள் தெறித்து விழுவதை போல அதிர்ச்சியில் நெஞ்சை பிடித்து கொண்டார் பார்த்தசாரதி. வாடா என் கெழுப்ப, எனக்கே தண்ணி காட்டிட்டு தப்பிக்க பாக்குறியா? ருத்ரனை நடுங்க வைக்கும் ஆங்கார குரலில் அங்கு உள்ள மக்கள் கூட்டம் அஞ்சி நடுங்கி பின்னால் நகர்ந்திட தரை தவழும் கருப்பு வேட்டியை குதித்து ஒற்றை காலால் எக்கி தூக்கி கட்டியபடி கையில் துப்பாக்கியுடன் பாய்ந்து வந்தவனை பார்த்து பார்த்தசாரதி திகைத்து நின்ற வேளையில், ரங்கா விட்டுரு ரங்கா, உன் கூட இருந்தே உன்னை போலீஸ்ல காட்டி கொடுக்க நினைச்சது பெரிய தப்புதான். எனக்கு பொண்டாட்டி குழந்தை குட்டின்னு ஏகப்பட்ட பொறுப்பு இருக்கு. என்னை விட்டா அவங்களுக்கு யாருமே இல்ல. பிளீஸ் ரங்கா, எந்த ஒரு தப்பும் பண்ணாத அவங்களுக்காகவாது என்னை மன்னிச்சு விட்டுரு. காலத்துக்கும் உன் காலடியிலேயே விசுவாசியா இருப்பேன். அவன் கூட இருந்த ஆட்களில் ஒருவன் உயிர் பிச்சை கேட்டு கெஞ்சி கொண்டிருக்க மனம் இறங்கி மன்னிப்பு வழங்கிவிட்டு போக அவன் என்ன சாதாரண மனிதனா? மனித உயிரை குடித்து உயிர் வாழும் கொடிய சாத்தானில் ஒருவன். தன் கூட்டத்திற்குள்ளே ஒரு கருப்பாடு பீஸ் போட ஆவலாக காத்திருக்கிறது என தெரிந்தால் சும்மா இருப்பானா? வாய்ப்பேச்சுக்கு இடமே இல்லை. பொட் பொட் என அடுத்தடுத்த தோட்டாக்கள் தொடர்ந்து நெற்றி பொட்டை துளைத்து கொண்டு மறுபக்கம் சென்றதைக் கண்டு ராட்சச சிரிப்பை உதிர்த்தவன், விசுவாசியா? என்னைக்கு என் கூடவே இருந்து என் முதுகைய பதம் பார்க்க துணிஞ்சியோ அன்னைக்கே அந்த தகுதியை நீ இழந்துட்ட. இப்போ போய் நீ அல்பாயுஸ்ல சேரு. உன் பொண்டாட்டியும் புள்ளையும் எப்படியோ நாசமா போகட்டும். மீண்டும் இறந்தவன் நெஞ்சு குழியில் ஒரு தோட்டாவை இறக்கியவனாக, டே மதனே, ரொம்ப நாள் ஆச்சுடா இந்த இடத்துல சம்பவம் பண்ணி. போன முறை சம்பவம் பண்ணும்போது விவரம் புரியாம அந்த ஐயர் புடலங்கா பைய ஓவரா எகிரிட்டு வந்து கடைசியில நல்லா வாங்கி கட்டிக்கிட்டு உயிர் பயத்துல ஊரை விட்டே ஓடிட்டான். இன்னைக்கு எவனாவது வருவான்னு பார்த்தா ஒருத்தனையும் காணோமே, நம்மளை பார்த்து மிரண்டு போயிட்டானுங்களா என்று நக்கலாக கேட்டவன் பார்வை கூட்டத்தின் மத்தியில் அதிர்ச்சியில் நின்றிருந்த பார்த்தசாரதி மீது ஏளனமாக படிந்தது. பாவி பாவி கொலகாரா கிராதகா, அநியாயமா புனித ஸ்தலத்துல வந்து ஒரு கொலையை செஞ்சுட்டு எப்படி நின்னுட்டு இருக்கான் பாரு. இவன் ஒரு கொலைகாரன்னு தெரியாம ஆத்துக்குள்ள வேற அழைச்சிட்டு வந்துட்டாளே பரிமளம். பெருமாளே, நீதான் அந்த கொடும் பாவியை தண்டிக்கணும். அவர் நடுக்கமாக மனதில் நினைத்திருக்கும் போதே, அண்ணையா, இதோ இந்த போலீஸ்காரன் தான் இவனை விலை பேசி உன்னை பத்தி எல்லா ஆதாரத்தையும் கைப்பற்ற சொன்னது. உயிர் பயத்தில் முகம் செத்த நிலையில் இருந்த போலீஸ்காரன் ஒருவரை தர தரவென இழுத்து வந்து ருத்ரனின் காலடியில் விட்டெறிந்தான் மதன். அவனை பார்த்ததும் ருத்ரனின் முகம் மேலும் கடுமையில் சிவக்க, சுற்றியும் உள்ள மக்கள் கூட்டத்தை பார்வையால் அளந்தவன் முதுகின் பின்னிருந்த அருவாளை உருவி சதக் சதக் என அவன் கை காலை வெட்டி கூறு போட்டு கொண்டே, இங்க நடந்த சம்பவத்தை பார்த்தோமா போனோமான்னு இருந்தா யாருக்கும் எந்த பாதகமும் இல்ல. இவன் தான் செஞ்சான்னு பெரிய ஹீரோ மாதிரி எவனாவது பொங்கிட்டு போய் சாட்சி சொன்னா நாளைக்கு இதே நிலைமைதான் உங்களுக்கும். சிங்கத்தின் கர்ஜனை குரலால் ஒவ்வொருவரின் இதயத்தையும் நடுங்கிட செய்திட, துளசி தீர்த்தம் கிட்டியதும் உள்பக்கமாய் பூட்டிக் கொண்ட கதவை எப்படியோ அரும்பாடுபட்டு திறந்து கொண்டு வெளியே வந்த குழலி கூட்டமாக சூழ்ந்திருந்த இடத்தை யோசனையாக பார்த்து கொண்டே தந்தையை சுற்றும் முற்றும் தேடியபடி கூட்டத்தை விலக்கி கொண்டு வர, குழலியின் கரத்தை பிடித்து இழுத்து அங்கு நடக்கும் எதையும் பார்க்காதவாறு அவள் தலையை தன் நெஞ்சில் அழுத்தமாக புதைத்து கொண்ட பார்த்தசாரதியின் கண்கள் கலங்கி நெஞ்சம் படபடப்பாக அடித்து கொண்டது. அவர் படபடப்பை உணர்ந்தே ஏதோ சரியில்லை என நினைத்த குழலி தலையை அசைக்க, இந்த பாவத்தை உன் கண்ணால நீ பார்க்கவே கூடாது குழந்தை மனதில் நினைத்தவராக, குழலிமா வா, இங்கிருந்து நாம போகலாம் என்றவர் அவள் முகத்தை விட்டு விடாமல் நெஞ்சில் சாய்த்தபடியே அவளை அழைத்து கொண்டு அவசரமாக வெளியேற முயற்சிக்கும் வேளையில் கால்கள் தடுமாறி குழலியை சற்றே விட்டு விடவும் அப்பா என பதட்டமாக பிடிக்க முயலும் போது யதார்த்தமாக பின்னால் திரும்பி பார்த்த குழலியின் கண்கள் பேரதிர்ச்சியில் விரிந்த அதே நேரம் ருத்ரனும் அவளை பார்த்து பச்சக்கென கண்ணடித்தவன் அருவாளை ஓங்கி ஒரே போடு அந்த போலீஸ்காரன் நெஞ்சில். உதிரம் ருத்ரன் முகம் முழுவதும் தெரித்து அந்த நொடியே அவன் உயிர் பிரிய ஆ என வாய்ப்பொத்தி அதிர்ந்த குழலி மயங்கி சரிந்தாள். இங்கு காவேரியோ, யோ யோ எங்க என்ன தூக்கிட்டு போற, மரியாதை இறக்கி விடு, எனக்காக அங்கன அவைய காத்திருப்பாக. பைக்கின் பின்னே அடங்காமல் கத்தி கூச்சலிட்டபடி வந்தவளை சைடு மிரர் வழியே கண்டு பற்களை கடித்தான் வெங்கட். ஏய், இப்ப மட்டும் நீ அமைதியா வரல, அப்படியே ஓடுற வண்டியில இருந்து தள்ளி விட்டுட்டு போயிட்டே இருப்பேன். அடி குரலில் சீறியவனுக்கு மதனை பற்றி அவள் கவலையாக பேசியது ஏனோ கொஞ்சம் கூட பிடித்தமில்லை.
ரொம்ப சந்தோஷம், தாராளமா தள்ளி விட்டு கொள்ளுங்க. யாருக்கு பாரம் இல்லாம நிம்மதியா செத்து தொலைஞ்சு போறேன் என்றவளின் கண்கள் சட்டென கலங்கி போனது. ஏ கட்டச்சி, இப்ப எதுக்கு அழுது சீன் கிரியேட் பண்ற? ஆமா, அவன் யாரு? அவன் கூட எங்க புறப்பட்டு போக வந்த? மதனை பற்றி அறிந்து கொள்வதற்காக இந்த கேள்வி. நம்பி வந்தவளை நடுத்தருவுல நிறுத்தாம பாதுகாக்க நினைச்சவங்க போதுமா? வெடுக்கென வந்த பதிலில் முகம் கருத்து போனான். ஓஹோ, ஒரே நாள் ராத்திரியில சார் உனக்கு அவ்வளோ பாதுகாப்பு கொடுத்துட்டாரோ? மேடம் அப்படியே அவனை விட்டு கொடுக்காம புகழ்றீங்க. தன்னவளை தான் முன்னின்று பாதுகாக்க வழி இல்லாமல் போனதே என்ற ஆதங்கம் தாழாது வார்த்தையில் நக்கல் கூட்டி மீண்டும் அவளை வதைத்தான். தற்போது இருக்கும் சூழ்நிலையை கையாள தெரியாமல். இப்போது காவேரியின் முகம் கருத்து போக பதிலேதும் சொல்லாமல் சாலையை வெறித்த வண்ணம் இருந்தவளை மீண்டும் சைடு மிரர் வழியே கண்டு காலியாக இருந்த ஒரு வழிச்சாலையில் வண்டியை ஓரம் கட்டினான். வண்டியை விட்டு இறங்கியதும் அங்கிருந்து செல்ல போனவளின் கரம் பிடித்து அவளை போக விடாமல் தடுத்தவனை சீரான பார்வையால் ஏறிட்டு பார்த்தவளை பார்க்க முடியாமல் சில கணம் தடுமாறின அவன் விழிகள். என்னடி கேட்டதுக்கு பதில் சொல்லாம போற? ஒரு மார்க்கமாக அவளை தன் பக்கம் இழுக்க அவன் மீது மோதிடாமல் சுதாரித்து தள்ளி நின்றவளை கண்டு ஆத்திரம் பொங்கியது. எதுக்கு சார் என்னை எங்க இழுத்துட்டு வந்த? என்ன இருந்தாலும் இவ யாரையும் இல்லாத அனாதை புள்ளதானே. நாம என்ன செஞ்சாலும் பேசினாலும் பொறுத்துக்கிட்டு நாய் மாறி நம்ம காலை சுத்தித்தானே வருவான்னு இப்படி எல்லாம் பண்றியா? சலனம் இல்லாமல் வார்த்தையால் கூறு போட்டாள் அவனை. நேற்று வரை அவன் என்ன சொன்னாலும் எரிந்து விழுந்தாலும் மச்சான் மச்சான் என ஏலம் விட்டு கொண்டு அவன் மீது வந்து விழுந்தவள் அவனது ஒற்றை அவச்சொல்லால் மனம் மறித்து அடிபட்டு போனதில் அவன் செயலை ஏற்றுக்கொள்ள முடியாமல் இனி யார் துணையுமின்றி தனியாக வாழ்ந்தாலும் தன்மானத்தோடு வாழ்ந்து கொள்ளலாம் என்ற தீர்மானம் கொண்டு விலகிச் செல்ல முடிவெடுத்து விட்டாள். அப்படியே ஓங்கி ஒண்ணு விட்டேன்னு வெயி, ஒரே அடியில சமாதி ஆயிடுவ. என்னடி அனாதை அது இதுன்னு பேசிட்டு இருக்க? அதான் உன் தாத்தா உனக்காக இருக்காருல்ல, அப்புறம் என்ன இதுக்கு சிம்பத்தியா பேசி இரிட்டேட் பண்ற? அவன் சொன்ன போது குத்தாத வார்த்தை அவள் சொல்லும் போது இதயம் துடித்து நான் இருக்கிறேன் உனக்காக என்று சொல்லி அவளை சமாதானம் செய்ய தெரியாத முட்டாள் அவளது தாத்தா தவறிய செய்தி அறியாமல் போனான். நம்ம ரெண்டு பேத்துக்குள்ள இனி ஒன்னையும் இல்ல, பிறகு எதுக்கு வீணான பேச்சு? கைய விடு சாரு, நான் போகணும், எனக்காக அவைய காத்திருப்பாக. மீண்டும் மதனை பற்றி பேசி இவனை உதாசீனம் செய்ததில் கோபம் உச்சி தொட்டது. ஏய், யாரு அவன் உனக்காக காத்திருக்க? ஒரே நைட்ல அப்படி என்னத்தை காட்டி அவன் பக்கம் உன்னை இந்த அளவுக்கு இழுத்து வச்சிருக்கான்? நீ அவன் மேல மயங்கி போயிருக்க.
ஆடவனின் மதி இழந்த வார்த்தையில் உயிர் வரை துடித்து போனாள் காவேரி. இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசினாலும் அம்புடுதான் சொல்லிவிட்டேன். ஏதோ நானா உன் பின்னாடி வெக்கங்கட்டு திரிஞ்ச பாவத்துக்கு இதையெல்லாம் அனுபவிக்கணும்னு என் தலையில எழுதியிருக்கு. அதுக்காக தொடர்ச்சியா என் ஒழுக்கத்தை கலங்கப்படுத்துற மாதிரியே பேசிட்டு இருந்த வாயை கிழிச்சு போடுவேன் பாத்துக்கோ. கரத்தை உருவிக்கொண்டு விரல் நீட்டி பெண் சிங்கமாக உருமியவளை கண்டு ஆடிப்போன மாக்கான் அப்போதுதான் உரைத்தது அவன் பேசிய வார்த்தையின் வீரியம் என்ன என்பதை பற்றி. ஷிட் என தலையில் குத்தி கொண்டவனாக, இங்க பாரு, ஒழுங்கா ஊரை பார்த்து கிளம்பு. இங்க இருந்து தேவையில்லாத பிரச்சனைகளை உண்டு பண்ணாத. அதான் நம்ம ரெண்டு பேருக்குமே நல்லது. ரோபோவாக பேசியவனை முதல் முறையாக எரிச்சலாக பார்த்த காவேரிக்கு போயும் போயும் இப்படி ஒருவன் மீதா தனக்கு ஆசை வந்தது என எண்ணி தன்னையே நொந்து போனாள். நீயே உன் நல்லதை மட்டும் பாரு சாரு, என் நல்லதை எனக்கு பாத்துக்க தெரியும். இனிமே என்னால உனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது, கவலைப்படாம போ. நீ சொன்னாலும் சொல்லலைனாலும் நான் இங்கிருந்தே போவதான் போறேன். திடமாக உரைத்த காவேரியை அழுத்தமாக பார்த்தவன், வா நானே உன்னை பஸ் ஏத்தி விடுறேன். மனதை கல்லாக்கி கொண்டு அவள் கரம் பற்ற போக சட்டென கரத்தை பின் இழுத்து கொண்டவளாக, இம்புட்டு தூரம் யார் தயவும் இல்லாம தனியா வந்தவளுக்கு திரும்ப போகவும் தெரியும் சாரே. நீங்க போய் உங்க வேலையை மட்டும் கவனிங்க. அவன் முகத்தை ஏறெடுத்தும் பாராமல் விறு விறுவென அங்கிருந்து சென்று விட்டாள். போகும் அவள் முதுகையை வெறித்த வெங்கட்டின் மனம் நிலையில்லாமல் தவித்து போனது. அவளின் ஆசையான மச்சான் என்ற அழைப்பு மாறி வார்த்தைக்கு வார்த்தை அந்நியன் போல சாரு என்ற அழைப்பு வேறு நெருடலை ஏற்படுத்த, தன் வீட்டின் சூழ்நிலைக்காக தேவையில்லாமல் இவளை வதைத்து விட்டோமோ என்ற எண்ணமே அவன் நிம்மதியை குலைய செய்தது. அத்தியாயம் பதினெட்டு. கோவிலின் வெளிப்புற மொத்தமும் இரத்த களரியில் கதிகலங்கி இருக்க, ஐயோ குழலிமா என்று பார்த்த சாரதி பதறி போய் மயங்கி போன மகளின் கன்னத்தை தட்டி கொண்டிருப்பதைக் கண்டு அங்கிருந்த கூட்டத்தில் சிலர் ஓடி வந்து தண்ணீர் தெளித்து குழலியின் மயக்கத்தை தெளிய வைக்க முயன்றனர். கண் விழித்த குழலி வேக மூச்செடுத்து பார்வையை பதட்டமாக சுழல விட கூட்டம் கலைந்து பீஸ் போட்ட பாடியெல்லாம் குப்பை போல அள்ளி போட்டு கொண்டு எப்போதோ ருத்ரன் குரூப் காலியாகி இருந்தது. அந்த இடமும் சற்று நேரத்தில் எல்லாம் சுத்தப்படுத்தி பழைய இடம் போல காட்சி தர, கொலை நடந்த இடம் போல் அல்லாமல் மக்களும் சாதாரணமாக நடமாடத் தொடங்கியதில் குழப்பமாகி போனாள். குழலிமா, இப்போ உனக்கு பரவாயில்லையோனோ? தோளில் இருந்த துண்டை எடுத்து அவள் முகத்தில் இருந்த நீரை ஊற்றி எடுத்தார். நல்லா இருக்கேன்பா, வாங்கோ ஆத்துக்கு போலாம். தந்தைக்காக இயல்பாக பேசி ஸ்கூட்டியை ஸ்டார்ட் செய்ய அவரும் மேற்கொண்டு எதையும் பேசாமல் அமைதியாக அவள் பின்னே அமர்ந்து கொண்டார்.
அடிக்கடி இப்படித்தான் அந்த கோவிலை சுற்றியும் பாடி பீஸ் போடும் வேலை நடக்குமாம். இது புனித ஸ்தலம், இங்கே ஏன் இப்படி செய்கிறேன்? கேள்வியை பல அர்ச்சகர்கள், நிர்வாகிகள், காவலர்கள் என ருத்ரனிடம் கேட்டு உயிர் பயத்தில் ஊசலாடிய நிலையில் ஊரை விட்டே ஓடி ஒளிந்தவர்கள் ஏராளம். பார்த்தசாரதி வந்த புதிதில் பலரும் இங்கு நிலைபேறோ என்று கேட்ட ஊடக பேச்செல்லாம் மெல்ல மெல்ல தற்போதுதான் புரிய தொடங்கியது. அதிலும் தன் வீட்டு எதிரில் இருப்பவன் தான் இத்தனை கலவரங்களுக்கும் சொந்தக்கார கொலைகாரன் என்று நேரடியாக கண்ணால் பார்த்தே அறிந்து கொண்ட பிறகு நெஞ்சமெல்லாம் படபடத்து போனது. இதை வெங்கட்டிடம் சொல்லலாமா என்ற யோசனையை உடனே புறந்தள்ளினார். பொண்ணுக்கு கல்யாணம் வச்சிருக்க நேரத்துல எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை? பாவம் பிள்ளையே இப்போதான் டியூட்டில ஜாயின் பண்ணியிருக்கான். இந்த விஷயத்தை கேள்விப்பட்டா திரும்ப என்கவுண்டர் சஸ்பெண்ட்னு போகும். முதல்ல குழலிக்கு கல்யாணம் நல்லபடியா முடியணும். அதுக்கப்புறம் வெங்கட் கிட்ட இதை பத்தி பேசி அந்த பாவக்காரனுக்கு சரியான தண்டனை வாங்கி தரணும் மனதில் எண்ணிக்கொண்டார். வீட்டிற்கு வந்த கணவரின் முகமும் மகளின் முகமும் சரியில்லை என்பதை உணர்ந்து கொண்ட பரிமளத்தின் வாய் மூடவே இல்லை. ஏன்னா என்னென்ன ஆச்சு உங்களுக்கு? ஏண்டி நோக்கு என்னடி ஆச்சு? எதுக்காக ரெண்டு பேரும் முகத்தை பேயறிஞ்ச மாதிரி வச்சுட்டு இருக்கேள்? இவ்வளவு தூரம் கேக்குறேன்னு யாராவது மதிச்சு பதில் சொல்றாளா? சொன்னா சொல்லுங்கோ, இல்லாட்டி ஆளை விடுங்கோ. இனிமே நான் கேட்டுக்கிற மாதிரி இல்ல. முறுக்கி கொண்டு போன பரிமளம் மீண்டும் நிமிடம் கடப்பதற்குள் முதலில் இருந்த பல்லவியை தொடங்கிவிட்டார். அந்த சத்தத்தில் குழலி சென்று அவள் அறையில் அடைந்து கொள்ள அதுவரை அமைதியாக இருந்த பார்த்தசாரதி ஆத்துக்காரியை அழைத்து அருகில் அமர்த்தி கொண்டதும், என்னன்னா பொண்ணு இங்க இருந்து போனதும் என்ன பக்கத்துல உட்கார வச்சுண்டே போங்கோ, இன்னும் உங்களுக்கு எல்லாம் ஊஞ்சல் ஆடுற நினப்பு போல. இந்த வயதிலும் அழகாக வெட்கப்பட்டு முகத்தை மூடி சினுங்கிய பரிமளத்தை கண்டு உஃப் என உதடு குவித்து ஊதி டென்ஷனை குறைக்க முயன்றார் பார்த்தசாரதி. இங்க பாரு பரிமளா, செத்த நான் என்ன சொல்ல வரேன்றத காது கொடுத்து கேளு. அதுக்கப்புறமும் இதே மாதிரி இருந்தேன்னா வெக்கப்படு, இல்ல என்னத்தை வேணாலும் படு. அவர் கடுப்பாக சொன்னதும் சொல்லுங்கோ என அழுத்து கொண்டு அமைதியாக செவி சாய்த்தார். இனிமே எதிர்த்தாத்து பயலோட சங்காத்தமே வச்சுக்காத, நீ நினைக்கிற மாதிரி அவன் நல்லவன் இல்ல என்றதும் நம்பாத பார்வையை பார்த்தார் பரிமளம். ஏன்னா அந்த அம்பி அப்படி சொல்றேன்? நல்ல மரியாதையான புள்ளையாண்டான் தானே என்றார் குழப்பமாக. ஆமா ஆமா, மரியாதை தெரிஞ்ச புள்ளையாண்டான். அவன் ஒரு கொலைகாரன்னா சொன்னா உடனே இந்த ஆத்த விட்டு காலி பண்ணணும்னு ஒத்த கால்ல குதிப்பா. விஷயம் வெங்கட் காதுக்கு போகும், பிரச்சனை பெருசாகும். இவளை எப்படி சமாளிக்கிறது என்று குழப்பமானவர், இங்க பாரு பரிமளா, நான் என்ன சொன்னாலும் ஒரு அர்த்தம் இருக்குன்னு நம்புறதா இருந்தா இனிமே அந்த பயலோட பேச்சுவார்த்தை வச்சுக்கப்படாது. இப்போதைக்கு இவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும் என்று கட்டன் ரைட்டாக சொன்ன பின்னும் கணவனின் பேச்சை மீறி நடக்கும் சக்தி பரிமளத்திற்கு இல்லையே.
சரி என தலையாட்டி கொண்டவர், இருந்த ஒரு என்டர்டெயின்மெண்ட்டும் அவுட்டு. இனிமே யாரு நான் பேசுறத பொறுமையா நின்னு கேப்பா? தனக்கு தன் பிரச்சனை என்ற குழப்பத்தோடு மற்ற வேலையை பார்க்க ஆரம்பித்தார். அண்ணையா, இன்னைக்கு நம்ம இடத்த மாத்தி சம்பவம் பண்ணிருக்கலாம் என்றபடி காரை ஓட்டிய மதனை அழுத்தமாக பார்த்தான் ருத்ரன். வதனா வேற உன்னை பார்த்து மயக்கம் போட்டுடுச்சு, பாவம் ரொம்ப பயந்து போச்சு போல. குழலிக்காக வருத்தம் கொண்டான் அவன். அதுக்காக நான் என்ன ரகசியமாவ என் தொழிலை செய்ய முடியும்? என்னக்கா இருந்தாலும் அவ இதெல்லாம் பழகித்தானே ஆகணும். அந்த நாள் இனிய நாளாக தொடங்கட்டும். சாலையில் பார்த்து கொண்டே பதிலளித்தான் அதிசயமாக. ஆனாலும் அண்ணையா, இதெல்லாம் வதனாக்கு பிடிக்காதோன்னு தோணுது. அவளுக்கு பிடிச்சா என்ன பிடிக்காட்டேனடா? என் விருப்பப்படி நான் சொல்றதை கேட்டுதான் குயில வாழ்ந்தாகணும். மீறி அடம் பண்ணா எனக்கேத்த மாதிரி அவளை மாத்திப்பேன். ருத்ரன் தீவிரமாக சொல்ல, ரெண்டும் ஒண்ணுதான் அண்ணையா. பட்டென உண்மையை சொல்லி வாயை பொத்தி மிரண்டவன் மண்டை கொழுக்கட்டை போட்டு கொண்டது. அதன் பிறகும் வாயை கொடுத்து வம்பில் மாட்டிக்கொள்ள விரும்பாத மதன் வீடு வந்த பின்னும் வாய் திறக்கவே இல்லை. ருத்ரன் அவன் அறையில் தஞ்சம் புகும் வரை நல்ல பிள்ளை போல இருந்தவன் காவேரியை தேடி வீட்டை தாண்டும் முன்பு ஒரு நிமிஷம் பின்னிருந்து கேட்ட அதே பெண்ணின் குரல் வேகமாக திரும்பினான். உள்ளே சமையல் கட்டிலிருந்து துணி மூட்டையை நெஞ்சில் இறுக்கிக் கொண்டு அவசரமாக ஓடி வந்தாள். ஏன் அம்மாயி, நீ என்ன உள்ள இருந்து வர? உன் மச்சான் உன்னை கூட்டிட்டு இல்ல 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 தூக்கிட்டு போனானே, என்னாச்சு என்றான் யோசனையாக. அவைய கூட போக எனக்கு விருப்பம் இல்ல. அதான் நீ சொன்னியே எங்கேயோ கூட்டிட்டு போய் தங்க வைக்கிறேன்னு, அதுக்குதான் நீ வர வரைக்கும் எங்கனவே காத்திருந்தேன். பட்டும் படாமலும் வாடிய முகத்தோடு விரக்தியாக சொன்னவளை சீரான பார்வை பார்த்தவன் மேற்கொண்டு எதுவும் பேசிக்கொள்ளாமல் அவன் பாட்டி வீட்டில் காவேரியை விடுவதற்காக இருவருமாக காரில் புறப்பட்டனர். போகும் வழி எங்கும் பலத்த சிக்னல். ஆந்திரா எம்பிக்கு பிறந்த நாள் போலும். வழி எங்கும் பந்தோபஸ்திற்காக பல காவலர்கள் நிற்க வைக்கப்பட்டிருக்க, காவல் படையை மேம்படுத்தும் பணியில் வெங்கட் சரியாக பார்த்து கொண்டிருந்த சமயம் சரியாக அவனது காந்த கண்ணில் பட்டு ஈர்த்து விட்டாள் காவேரி. சிக்னலில் நின்றிருந்த காரினுள் மதனோடு சிரித்து பேசியபடி லேசாக தூறி கொண்டிருந்த மழை துளியை கார் ஜன்னல் வழியே கையில் பிடித்து அதை மதன் முகத்தில் ஏதோ சொல்லி விளையாட்டாக தெளித்து சிரித்தவளையும் பதிலுக்கு அவனும் மழை துளியை பிடித்து அவள் முகத்தில் தெளிப்பதைக் கண்டு சினம் கூடி போனது. கட்டச்சிக்கு திமிர் கூடி போச்சு. என்கிட்ட ஊருக்கு போறேன்னு சொன்னவ இன்னும் போகாம இவன் கூடயே சுத்திட்டு இருக்கா. எவ்வளோ தைரியம்! என்கிட்ட ஒரு நாளாவது இப்படி சிரிச்சிருக்காளா? இப்ப எப்படி சிரிக்கிறா பாரு, அத்தனை பழியும் ஈன்னு காட்டி ஆத்திரத்தில் பற்களை கடித்தான். உங்ககிட்ட சிரிச்சு பேசுற அளவுக்கு சார் அப்படியே அவளுக்கு இடம் கொடுத்தீங்க பாரு. எப்ப பாரு அவளை கண்டாலே எரிஞ்சு விழுந்து வெறுப்பு மட்டும்தானே அவகிட்ட காட்டியிருக்க. பதில் கவுண்டர் கொடுத்தது மனசாட்சி. நான் சிரிச்சு பேசுறேன்றதுக்காக கண்டவன் கூடயும் சிரிச்சு பேசுவாளா?
அதுல என்ன தப்பு இருக்கு? என்ன அவளை சந்தேகப்படுறியா? ச்சே ச்சே, அவ நெருப்பு. அப்படி அனாவசியமா எல்லாம் யாரும் அவளை ஈஸியா நெருங்கிட முடியாது. ஆனா கூட இருக்கிறவனை எல்லாம் நம்பிட முடியுமா? எல்லார் கண்ணும் ஒரே மாதிரி இருக்காது. இவளுக்கு வேற சூதுவாது தெரியாது. தாவணி லேசா விலகி இருந்தா கூட சரியா கவனிக்க மாட்டா. பைத்தியம். முதல்ல இவளை இங்கிருந்து அனுப்பி விட்டு இவனை பாத்துக்கிறேன். மனதினில் வெறியாக நினைத்தவன் பந்தோபஸ்தை மறந்தவனாய் பைக்கை முறுக்கிக் கொண்டு சிக்னலில் இருந்து மெல்ல நகர்ந்த மகிழுந்தை பின் தொடர்ந்தவன் ஒரு கட்டத்தில் வாகன நெரிசலில் காவிரி சென்ற கார் அவன் கண்ணை விட்டே மறைந்து போனதில் கடுப்பாக தொடையில் குத்தி கொண்டு பைக்கில் சீறி பறந்தான் காவேரியை தேடி. பரிமளா, என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் சரியா தனித்தனியா எடுத்து வச்சுடு. அப்புறம் ஊருக்கு போனதும் அதை மறந்துட்டேன் இதை மறந்துட்டேன்னு அலப்பறை பண்ணக்கூடாது என்ற பார்த்த சாரதியும் அவருக்கு உதவியாக தேவையான துணிமணிகளை அடுக்கி வைத்தார். வார்த்தைக்கு வார்த்தை துடுப்பாக பேசும் பரிமளம் சரிண்ணா என ஒரே வார்த்தையில் முடித்து கொள்ளவும் கண்கள் இடுங்க பார்த்தார். என்னாச்சு நோக்கு, உடம்புக்கு எதுவும் பண்றதா? ஆத்துக்காரியின் அமைதி என்னவோ செய்தது. அதெல்லாம் இல்லைண்ணா, ஆனா வெங்கட்ட நினைச்சாதான் மனசுக்கு சரியா படல. என்ன சொல்ற? ஆமாண்ணா, அன்னைக்கு அந்த பொண்ணு வந்ததுல இருந்து ஆளே சரியில்லை. முன்ன மாதிரி என் கூட சரியா பேசுறது இல்ல. அது கூட பரவாயில்ல, ஆத்துல சாப்பிட்டு எத்தனையோ நாளாச்சு. ஃபோன் பண்ணாலும் வேலை இருக்கு, கேஸ் விஷயமா வெளியே வந்திருக்கேன்னு உடனே போனை கட் பண்றான். இதெல்லாம் பார்க்கும்போது என்னை அவாய்ட் பண்ற மாதிரி தோன்றது என்று வருத்தமாக சொல்லிட அமைதியாகத்தான் பார்த்தார் அவரும். இந்த மாதிரி நேரத்துல இவனை எப்படின்னா நம்ம தனியா விட்டுட்டு ஊருக்கு போறது? நம்ம இல்லாத நேரத்துல அந்த பொண்ணு திரும்ப வந்து நம்ம புள்ள மனச கலைச்சிட்டா என்ன பண்றது? மகன் மீதும் கவலை உண்டு. அதே சமயம் அடுத்த குல பெண்ணையும் தன் மகன் விரும்பக்கூடாது என்றதில் உறுதியாக இருந்தனர் இருவரும். அதுக்காக நம்ம பொண்ணுக்கு கல்யாணத்தை வச்சுண்டு நாம ரெண்டு பேரும் அவனுக்காக இங்கே உட்கார்ந்து காவல் காத்துட்டு இருக்க முடியுமா பரிமளா? அவன் தான் தெளிவா சொல்லிட்டானோ இல்லையோ, அர்ஜுன் கேஸ் விஷயமா ஆந்திரா பார்டருக்கு போறதா? அப்ப அங்க இருந்து தான் ஊருக்கு புறப்பட்டு வருவான். எதை நினைச்சும் கவலைப்படாம வா. கல்யாண வேலை தலைக்கு மேல இருக்கு. நாம போய் தான் அங்க எல்லா வேலையும் பார்த்து வைக்கணும். தற்போதைக்கு பரிமளத்தின் கவலையை போக்கியவர் மதியம் போல் மனைவி மகளை அழைத்து கொண்டு தஞ்சை செல்லும் ட்ரெயினில் ஏறினார். இங்கு மனமே இல்லாமல் காவல் நிலையத்தில் இருந்து நேரடியாக ஆந்திரா பார்டருக்கு செல்ல புறப்பட்டு கொண்டிருந்த வெங்கட் சற்றும் எதிர்பாராத வகையில் கேஸ் மற்றொரு அதிகாரியிடம் கைமாற்றப்பட்டதில் பெருமூச்சு விட்டுக்கொண்டு வீடு வந்து சேர்ந்தவனின் எண்ணமெல்லாம் காவேரியை ஆட்கொண்டாள். கட்டச்சி எங்கடி போன? ஆழ் மனதில் பேசிக்கொண்டு மெத்தையில் புரண்டவன் நினைவு காவேரியின் ஊரில் குடிசையில் தங்கி இருந்த போது அவள் செய்த அட்டகாசத்தை எண்ணி சிரித்தது.